அடுத்தது என்னன்னு சொன்னால் கபரு வேதனை சம்பந்தமாக ஒரு கேள்வி கபரு வேதனை கபரில் அடக்கப்படாமல் மரணித்து விட்டவர்களுக்கு எப்படி உண்டு அதாவது அதாபுல் கபர் என்றது இப்படி கபரில் மௌத்தாகாதவங்களுக்கு என்ன இந்த கேள்வி வர்றதுக்கான காரணம் அதாபுல் கபர் அதாபுல் கபர் அப்படின்னு சொல்கிறதுனால ஆனால் ஒன்று புரிஞ்சுக்காங்க அதாவது மார்க்கம் ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்துவதற்காக சொல்கிற விஷயங்களுக்கு இது அதாபுல் கபர் வழங்கிட்டா மார்க்கம் ஒன்றை அடையாளப்படுத்துவதற்காக சொல்கிற விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளுவன் சொன்னால் அப்படி இருந்தால் மட்டும்தான் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது புரிந்து கொள்ளக்கூடாது அதாபுல் கபர் கபர் வேதனை என்பதை எதை குறிக்க யூஸ் பண்ணப்படும் தெரியுமா மரணத்துக்கு பின்னால் மறுமைக்கு முன்னால் அதான் நீங்கள் குருவான் சொன்னால் பார்த்தீங்கன்னா அதான் விளங்கும் உங்களுக்கு மரணத்துக்கு பின்னால் மறுமைக்கு இதுக்கு தான் சக்க இதுக்கு தான் அந்த இதுக்கு தான் என்னது இந்த கபர் வேதனை நான் என்னை ஜக்கா தொட்டு வெளியே வரல இதுக்கு தான் என்னது கபரு வேதனை எப்படி மரணத்துக்கு பின்னால் மறுமைக்கு முன்னால் அதான் அதாபுல் கபர் ஆனால் அதாபுல் கபருன்றது கபருக்குள்ளே போனால் மட்டும்தான் அப்படின்றது பிள்ளை கபருக்குள்ளே போனவருக்கே நான் சொல்கிறேன் கேளுங்க கபருக்குள்ளே போயிட்டீங்க சுனாமி வந்து கபருக்கு வெளியே ஆளை கொண்டு வந்துட்டு அப்போ அவர் கபரு வேதனை விட்டால் காப்பாற்றிட்டேன் அர்த்தமா இல்லை அவர் அடக்கப்பட்டுட்டாரென்று சொன்னால் அவருடைய எலும்பு கிளும்பு எல்லாம் போய் அப்படியே மண்ணோட மண்ணாகி போயிட்டார் இன்னொரு ஆள் அடக்கிட்டார் அந்த இடத்துல இப்போதான் அவர் கபர்லேயே இல்லையே அவருக்கு வேதனை இல்லைன்னு அர்த்தமா அப்படியெல்லாம் இல்லை வேதனை என்பதை எப்போயும் நம்ம என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் அதாவது மரணத்தோடு மரணம் மரணிச்சுட்டாரா அதுக்கப்புறம் என்னது அதை இப்போ இந்த இப்படி இடங்களே கபர் வேதனை நீ கபரில் அடக்காதவங்களை பார்த்தா நீங்கள் இதில் யோசிக்கிறீங்க அடக்கினவங்கள யோசிங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தைய அடைக்கிறவங்களாம் இப்ப எங்க மண்ணோட மண்ணாக போயிட்டாங்க ஆனால் அவர்களுக்கும் கபு வேதனையோட வார்த்தையை தான் நம்ம என்ன செய்வோம் யூஸ் பண்ணுவோம் ரசூல் செல உலகம் அவர்கள் இரண்டு பழைய கபர்களை தாண்டிட்டு போகிறாங்க அப்போ என்ன சொல்கிறாங்க அவர்கள் அதபானி ஒமா யா அதபானி ஃபி கபீரின் பெரிய விஷயத்தில் அவர்கள் வேதனைப்படுத்தப்படும் பழைய கபர் அது அது பழைய கபர் இன்னும் சில நேரங்களில் வந்து ஒரு கபர்லேருந்து இன்னொரு கபருக்கு மா இடத்துலேருந்து மாற்ற வேண்டி வரும் இப்போ மாற்ற நேரத்தில் கபர் வேத டெம்பரியாக நின்றுடும் அடக்கினாத்தான் மறுபடி போகும் இப்படியெல்லாம் எதுவுமே என்னது இது இல்லை கபரு வேதனை என்றது நீங்கள் எப்படி அதாபுல் கபர் என்ற முஸ்தலகு சொல்லப்படுகிறது இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது ஃபிரோனுக்கு என்னது அதாவது வேதனை நடக்கும்படி இஸ்லாமியங்களுக்கு என்னது சொல்லத்தான் செய்யுது அது மாதிரி என்னென்ன உலகத்தில் இருக்குதோ எல்லாருக்கும் வேதனை அந்த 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 இது கபர் வேதனை பாவம் செய்தவர்களுக்கு உண்டு அது மரணத்துக்கு பிறகு உள்ள கூடக்கூடிய விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும் அவ்வளோதான் என்னுடைய இந்த கபுர் என்ற வார்த்தையை வைத்து நம்ம என்ன செய்யக்கூடாது கேட்கக்கூடாது ஒன்று பொதுவாக இன்னொரு நான் அடிப்படையும் பொதுவாக அவங்களுக்கு சொல்லிக்கல்கிறேன் எங்களுடைய சிந்தனைகள் இப்போ எப்படி பழக்கப்பட்டுன்னு சொன்னால் மார்க்கத்தை யார் சொன்னார் என்ற இடத்திலிருந்து பேசுவதை விட எப்படி சொல்லணும் என்று பேசுகிற இஷ்டில் தான் நம்ம என்ன செஞ்சிக்கிறோம் மாறிக்கிறோம் மாறிட்டு வருது காரணம் நம்ம படிக்கக்கூடிய முறைமைகள் நம்ம பேசக்கூடிய முறைமைகள் எல்லாம் வந்து நம்மளோட சிந்தனையில் செல்வாக்கு செலுத்திட்டு ஒன்று ஒன்று ரெண்டு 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 நாலு இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் நம்ம பழகிக்கிறோம் ஒன்று ஒன்று ரெண்டு இரண்டு இரண்டு நாலு இந்த கணக்கு அடிப்படையில் மார்க்கத்தை என்ன செய்கிறோம் பார்க்க பழகிக்கிறோம் ஆனால் மார்க்கம் என்பது வழிகாட்டல் என்பதை நம்ம யோசிக்கல மார்க்கம் என்பது வழிகாட்டல் இப்போ வாப்பா சொல்றாரு சின்ன வயசுல சின்ன வயசுல வாப்ப சொல்கிறாருன்னு வீங்களே ஒரு ஒரு கட்டளை அதை பிடிக்காத அதை தொடாது இங்கே போகாத அதை பிறட்டாத புத்தகத்தை பிடிக்காத பிடிக்காதன்னு சொல்லி வைப்பாரு இதையே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பூரா என்ன செய்வார் புத்தகத்தை எடுப்படி அங்க போ அந்த இடத்துக்கு தான் நீ போகணும் நீங்க இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு முந்தி இப்படி சொன்னீங்க அஞ்சு வருஷத்துக்கு பூரா இப்படி சொல்றீங்க இது எப்படி நியாயம் உங்களோட வாழ்க்கையிலேயே நிறைய முரண்பாடிக்குது இப்படி சொல்லலாமா சொல்ல இயலாது ஏன் இது இது வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் இது வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களோட மகன் ஒருவர் ஃபெயில் ஆகுறாரு ஸ்கூல்ல அதை ஒரு ஆள் சந்திக்க போகிற ஃபெயில் ஆகிட்டான் எக்ஸாம் அவர் சொல்கிறார் என்ன அவங்க நல்லா படித்தவனாக வருவான் அப்போ நீங்கள் திருப்பிக்க எப்படி வருவான் ஸ்கூலில் ஃபெயில் ஆகிக்கிறான் அவன் எப்படி நல்லவனாக வருவான் ஒழுங்காக யோசிச்சு பேசுங்கன்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டேங்க எல்லாம் தத்துவத்தையும் லொஜிக்கே என்ன செய்யக்கூடாது எப்படி பண்ணிட்டீங்க இது லைஃப் வாழ்க்கை என்பது படிப்பினைகளோடும் வழிகாட்டுதலோடும் ஒத்து போகிறது சூழ்சலாவில் சொல்ல சொல்கிறாங்க இந்த பூமி முழுதும் எனக்கு பள்ளியாக ஆக்கப்பட்டிருக்கிறது தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இரண்டே இரண்டு எங்களே தவிர என்ன ஒன்று அதாவது நாங்கள் அந்த மல ஜலக்கூடம் இரண்டாவது கபிரிஸ்தானம் அப்படின்றாங்க இப்போ இதுலேயே நாங்கள் என்ன முடிவுக்கு வரோம் மல ஜலக்கூடமும் கபிரஸ்தானமும் தொழுமி இடமல்ல என்ற முடிவுக்கு வரோம் இப்போ இதை வச்சுக்கிட்டு ரைட் இதை காகிதாவை வரைஞ்சிக்கிட்டீங்கன்னா இன்னொரு ஹதிஸ் வருது இல்லூபிள் ஒட்டகம் கட்டுகின்ற இடங்களில் தொல வேண்டாம் ஒட்டகம் கட்டுகின்ற இடங்கள்ல தொல வேண்டாம் அப்படின்றவங்க சொன்னாங்க ஆடு கட்டுற இடங்கள்ல தொழுறது பரவாயில்ல தொழுங்க அப்படின்ற சொல்ல சொல்றாங்க நீங்க வந்து நேத்து இப்படி சொன்னீங்களே என்ன பூமி முழுதும் பள்ளியாக ஆக்கப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு இடத்தை எப்படி நீங்க ரெண்ட கூட்டலாம் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது அதுல நம்ம கேட்க இயலாது ஏன் இது ஒரு வழிகாட்டல் மார்க்கம் என்பது என்ன ஒரு வழிகாட்டல் இந்த அடிப்படையில் நம்ம மார்க்கத்தை அணுக பழகினோம் என்றால் தான் எங்களோட சிந்தனை நல்லா இருக்கும் இல்லாமல் நாங்கள் நீங்கள் பேசுகிற நேரத்தில் கேள்வி கேட்கறது போல அல்லாவுடைய தூதருடைய விஷயத்தில் நீங்கள் இப்படி சொல்லலாமா அப்படி சொல்லலாமான்னு நம்ம பேசுறதுக்கு வந்துட்டு பண்ணுவீங்களே கடைசியில் என்ன நடக்கும் தெரியுமா எங்களது வழிகாட்டல் இல்லாமல் போகும் நீங்கள் ஒரு ஆளுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க நீங்கள் எதுக்கும் இப்படி போகிறது நல்லது இப்படி போக நல்லது அவர் உங்கள்கிட்ட எப்போ பார்த்தாலும் திருப்பி வைங்க என்ன நீங்கள் இப்படி போகிற நல்லன்னு சொல்கிறீங்களே எப்படி நியாயமாக அவர் நாலு முறை உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன நினைப்பீங்க நீங்கள் எப்படியாவது போ நீ எப்படியாவது போ என்னட்ட அட்வைஸ் கேட்க வராதன்னு விட்டுருவீங்க இதுதான் நடக்கப்போகுது ஆலமீனுடைய வழிகாட்டில் எங்களுக்கு வார நேரத்தில் நிச்சயமாக இது அல்லாஹ் சொன்னானாண்டு தேடணும் அது உண்மை நிச்சயமாக இது ரசூல் சலா அலுவலாம் சொன்னார்களான் தேடணும் அது உண்மை இது ரெண்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டா எப்படி சொல்லலாம்னு கேட்குறது இதே அது வந்து நம்மளுக்கு என்ன செய்யும் பிரச்சனைகள் உண்டாக்கும் அதனால் அதாபுல் கபருன்றதை நீங்களே பதில் தேடிக்கலாம் என்ன கபர் வேதனை என்பது மரணத்துக்கு பின்னால் கொடுக்கப்பட போகிறது அது சிம்பிளா சிம்பிளாக என்ன செஞ்சிடும் உங்களுக்கு புரிஞ்சுக்கொள்ளும் இந்த அடிப்படையில் நீங்கள் யோசிக்க பழைய உடன்பாடாக யோசிக்க பழைய சொன்னால் நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்யும் பதில் கிடைக்கும் அல்லாஹுவலாம்